ஒரு என்னன்னா ஒரு லெஜெண்டு, அவரோட மியூசிக் வந்து இன்னும் டூ கே கிட்டேயும் வாழுது அப்படின்னும் போது அதெல்லாம் விட்டு போகணும். தேவா மாதிரி, தேவா சொன்னார் பாருங்க பேட்டியில, அந்த மாதிரி விட்டு போகணுமே தவிர இன்னும் வந்து பணம் பணம் பணம்னு சம்பாரிச்சு என்னத்த பண்ணிட போறீங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அது ரொம்ப தவறா நான் பாக்குறேன். அதனால அந்த அஞ்சு கோடி ரூபாய் அது ஓகே, அது நீதிமன்றம் டிசைட் பண்றது. ரெண்டாவது விஷயம், இவர் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நாட்டுப்புற பாட்டு அந்த பாட்டை தான் எடுத்து, படத்துல வர பாட்டை தான் எடுத்து இவங்க போட்டாங்க. இவங்க அதுக்கு பேமெண்ட் வாங்காமலாம் இவர் போட்டிருப்பாரு. அப்ப பேமெண்ட் வாங்கினா ப்ரொடியூசர் சொந்தமான பாட்டு தானே, அதை எப்படி இவர் சொந்தம் போடுவாரு? அப்ப வந்து இது யாரோ யாருக்கு யாரு கேட்கணும், யாரு கேள்வி கேட்கணும் அப்படின்றது இருக்குல்ல. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. நான் வந்து இதுக்குள்ள போக விரும்பல. பட் இளையராஜா சார் பண்ணது தவறு அப்படின்ற மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. இந்த காப்பி ரைட்ஸ் அப்படின்றது இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். நீங்க மஞ்சுமல் பாய்ஸ் அப்பவே இவர் இதே மாதிரி தான் பண்ணாரு, ரஜினி சாருக்கும் இதே மாதிரி தான் பண்ணாரு. அதுவே ரொம்ப தவறுன்னு சொன்னோம். சரி ஓகே, ஏதோ மஞ்சுமல் பாய்ஸ் அதர் லாங்குவேஜ்ல எடுக்கிறாங்க அப்படின்னா ஓகே பரவாயில்ல. இதே லாங்குவேஜ்ல நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க அப்படியே மக்களை வைபா வைக்கிறதுக்கு வராங்கன்னும் போது இவங்களும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் அவர்கிட்ட, உங்க பாடல் யூஸ் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஆனா இவங்க தரப்புல சொல்றது என்னன்னாக்கா, டவுன் பஸ்ல ஓடிட்டு இருக்குது, பசங்க வைபா போடுறானுங்க, அப்ப அதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டா போடுறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே, பட் நான் என்ன சொல்றேன், அட்லாஸ்ட் இதுக்குள்ள நான் போக விரும்பல. இளையராஜா சார் பண்ணது தவறுன்ற மாதிரி தோணுது. வேற ஒண்ணும் இல்ல. படத்தை பொறுத்த வரைக்கும் படம் சூப்பர்.
என்ன ரேட்டிங் நான் கொடுப்பீங்க?
படத்துக்கு பத்துக்கு ஒரு எட்டு மார்க்கே தரலாம். அந்த மாதிரி ஒரு வைபா இருந்துச்சு.
இப்போ இந்த பிரசன்னா கேரக்டர்லாம் வந்து நம்ம பார்க்கும்போதே நமக்கு செட் ஆகலைன்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் இன்னும் ஒரு சில கேரக்டர்ஸ் ஏன்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதை பத்தி உங்க கருத்து?
உண்மைதான், நிறைய கேரக்டர் நீங்க பாத்தீங்கன்னா ஜாக்கி ஷெராஃபே எதுக்கு இருக்காரு அப்படின்றது தெரியல. படத்துல அவருக்கு ஒன்றும் பெரிய ரோல்லாம் கிடையாது. அதே மாதிரி அர்ஜுன் தாஸ் நல்லவரா கெட்டவரா, அவர் பயப்படுறாரா வீரனா அப்படின்ற ஒரு கன்ஃபியூசிங் ஸ்டாண்ட்லயே கடைசி வரைக்கும் வச்சிருந்தாப்ல. ஒரு நேரம் வரண்டா அப்படின்னு, ஒரு நேரம் வந்து அப்படியே பம்புவாப்ல, என்ன ஸ்டேட்ல ஸ்டேட்ல இருக்காருன்னு தெரியாது. அந்த மாதிரி பல பேர் வந்து யோகி பாபு எதுக்கு வந்தாரு தெரியல, சும்மா ஒரு பில்டப் கொடுத்துட்டு போறதுக்கு வந்தாப்ல. அந்த மாதிரி படத்துல ஒரு பில்டப் தரலாம், ரெண்டு பில்டப் தரலாம். படம் பூரா பில்டப் கொடுக்கும்போது கொஞ்சம் கிடையாது. அதாவது ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க, ஜென்ரல் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ண மாட்டாங்க. அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்கு. பட் நெகட்டிவ்ஸை வந்து ஓரமா வச்சு ஒரு படத்துல நெகட்டிவ் ரொம்ப அதிகமா இருந்துச்சுனாக்கா அது மட்டுமே கண்ணுக்கு தெரியும். அதை தாண்டி வைப் அதிகமா இருக்கவே என்ன ஆயிடுச்சுன்னா நெகட்டிவ் கொஞ்சம் டாமினேட் பண்ணி வைப் ஓகே பார்க்கலாம், தியேட்டர்ல பார்க்கலாம், அதுவும் அவங்க ஃபேன்ஸோட பார்த்தா பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணிடுச்சு. குட் பேட் அக்லி சூப்பர், பார்க்கலாம்.
கிங்ஸ்லி கிங்ஸ்லி எப்படி?
கிங்ஸ்லியா கிங்ஸ்லியோட காமெடி, அந்த ஜெயில் காமெடி கொஞ்சம் ஒரு சில நல்லதா இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்று குறை சொல்ற மாதிரி இல்ல. யோகி பாபுவை கம்பேர் பண்ணும்போது கிங்ஸ்லிலாம் ஓகேப்பா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லணும்.
இல்ல, நான் அந்த கிங்ஸ்லியோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்
ஆ அது சூப்பரா இருந்தது. அது பிரியா வாரியரை விட சூப்பரா இருந்தாப்ல, நல்லா இருந்தது, ரொம்ப அற்புதமா இருந்தது. நல்ல படம். சும்மா நெகட்டிவ் கிரியேட் பண்ண வேணா, நல்ல படம் பார்க்கலாம்.
இந்த ஒரு சீன் வந்து ரொம்ப இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னா தேட்டர்ல என்ன சீன்ஸ் அப்படி?
இந்த சீன் ரொம்ப பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னாக்கா, ஏகே ஒரு ரெட் டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபிளாஷ்பேக் சீன்ல வந்து டாங்லி கூட போவாரு. அது அது இல்ல டாங்லி இருக்காப்புல, ஜான்விக் இருக்காப்புல, பிரின்சிபல் இருக்காப்புல, மூணு பேருக்கு மூணு பேர் இருக்காப்புல வருவாப்புல. அது மாதிரி இப்போ சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஓகே பெருசா அது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா புஸ்வான மாதிரி புஸ்ன்னு போயிடுச்சு. வேற அனிமேஷனாவே போட்டு முடிச்சிட்டாங்க. பெருசா இருக்கும்ன்ற மாதிரி நினைச்சோம், அப்படி புஸ்ன்னு போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சில சீன் தான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு அர்ஜுன் தாஸ்ன்றதை ரிவீல் பண்ற சீன் நல்லா இருக்கும். அந்த ஒரு சில சீன் நல்லா இருக்கும் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு. நெகட்டிவ் கிரியேட் பண்ணாதீங்க, ஓகே ஒரு தடவை பார்க்கலாம்.